வணக்கம். இந்த ஆழமான அலசலிற்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம வள்ளலாரோட போதனைகள்ல கொஞ்சம் ஆழமா போக போறோம். குறிப்பா அவரோட முக்கியமான உபதேசங்கள்ல இருந்து சில கருத்துக்களை எடுத்து பார்க்கலாம். வள்ளலார் அவர் எதை முக்கியமா சொல்றார், கடவுளை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் உண்மையான விசாரணைனா என்ன, அவர் சொல்ற சன்மார்க்கத்தோட அர்த்தம் என்ன, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த குறிப்புகள்ல முதல்ல பார்க்க வேண்டியது என்னன்னா, வள்ளலார் மக்கள் தன்னையே தெய்வமா பாக்கறத பத்தியும் உண்மையான கடவுள் அவங்க தெரிஞ்சுக்காம இருக்கிறத பத்தியும் ரொம்ப வருத்தப்படுறார். ஐயோ, நம்ம சகோதரர்கள் தெய்வத்தை தெரிந்து கொள்ளாததுனாலே அல்லவா நம்மை சுற்றுகிறார்கள் அப்படின்னு பரிதாபப்படுறார். ஒரு பொருளை ருசிச்சாதானே அது மேல பிரியம் வரும், அது மாதிரி கடவுளை அனுபவிச்சாதான் உண்மையான அன்பு வரும்னு சொல்றார். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லாம நேரடி அனுபவம், அப்புறம் நீங்களே கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு அவர் கொடுக்கிற முக்கியத்துவம்.
ஆமா ஆமா, அந்த விசாரம் அப்படிங்கிற வார்த்தை அடிக்கடி வருது. கடவுளை தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய லட்சியமா வச்சுக்கிட்டு விசாரம் பண்ணணும்னு சொல்றார். அது என்ன மாதிரி விசாரம்?
அவர் சொல்றது அண்ட விசாரம் பிண்ட விசாரம்னு ரெண்டு வகை. அதாவது வானத்துல சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு யோசிக்கிறது. அதே மாதிரி நம்ம உடம்புல நாம யாரு, ஏன் புருவத்துல முடி வளருது ஆனா நெத்தியில வளரல, நகம் எதுக்கு வளருது, இந்த மாதிரி கேள்விகளை எல்லாம் கேட்க சொல்றார்.
ஓ, இது கேட்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. சாதாரணமா நாம இதெல்லாம் யோசிக்க மாட்டோம் இல்லையா?
உண்மைதான், முதல்ல கொஞ்சம் விசித்திரமா தோணலாம். மக்கள் இதை கேட்டு சிரிக்க கூட செய்வாங்கன்னு அவரே சொல்றார். ஆனா அதையெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு சொல்றார். ஏன்னா இந்த விசாரத்தோட நோக்கம் வேற. இது வெறும் அறிவுக்கு யோசிக்கிறதே இல்ல. இது நாம ரொம்ப இயல்பா எடுத்துக்கிற விஷயங்கள் மேல, பொருட்கள் மேல வச்சிருக்கிற பற்ற குறைக்கிறதுக்கு ஒரு வழி.
பற்ற குறைக்கிறதுக்கா? எப்படி?
உதாரணத்துக்கு அவர் சொல்றார் பாருங்க, காதுல நகை போடுறது கடவுளுக்கு பிடிச்சிருந்தா அவர் படைக்கும் போதே ஒரு ஓட்டையோட படைச்சிருக்க மாட்டாரான்னு கேட்க சொல்றார். இப்படி கேட்கும்போது அந்த நகை மேல இருக்கிற ஆசை, அந்த பழக்கம் மேல இருக்கிற பற்று அது குறையும். இது மாதிரி உலக ஆசைகள் குறைய குறைய நிராசைங்கிற நிலை வரும்.
நிராசை, ஆசையற்ற நிலை. சரி, இது எப்படி ஞானத்துக்கு உதவுது?
ஆமா, இந்த நிராசை ஆசைகளை முழுசா ஒழிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி மாதிரி. வள்ளலார் சொல்ற ஞான மார்க்கத்துல இது ஒரு முக்கியமான படிநிலை. உலகப்பற்று நீங்கினாதான் உண்மையான ஞானத்தை நோக்கி நம்மால நகர முடியும். இதுக்கு அந்த அண்டபிண்ட விசாரம் ஒரு கருவியா இருக்கு. அதாவது வெளியேயும் சரி உள்ளேயும் சரி கேள்வி கேட்கும்போது எது நிஜம் எது மாயைங்கிற ஒரு தெளிவு பிறக்கும். இது பற்றற்ற நிலைக்கு கொண்டு போய் ஞான பாதையில அடுத்த கட்டத்துக்கு நம்மள தயார்படுத்தும்.
சரி, அப்ப இந்த விசாரணை செஞ்சுக்கிட்டே இருந்தா அதோட முடிவு என்ன?
அதுக்கும் வள்ளலார் பதில் சொல்றார். இப்படி விடாம விசாரம் செஞ்சுக்கிட்டே இருந்தா ஆண்டவரே நமக்கு தேவையானத முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா கண்டமா வெளிப்படுத்துவார். அப்புறம் நமக்கு தகுதி வரும்போது முழுமையா, அதாவது அகண்டமா வெளிப்படுத்துவார்னு சொல்றார். அதனால இந்த முயற்சியில தொடர்ந்து இருக்கணும்னு ரொம்ப வலியுறுத்துறார்.
எவ்வளவு காலம்?
அவர் சொல்றார், 2.5 வருஷமா இதே சொல்லி வந்ததாவும் இனி இதுதான் கடைசி வார்த்தைன்னு சொல்றார். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடம் வர்ற வரைக்கும், சாலைக்கு செல்லும் வரைக்கும்னு சொல்றார். ரொம்ப ஜாக்கிரதையா இந்த விசாரணையில இருக்கணும்னு எச்சரிக்கார்.
ஓ, அப்ப இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி.
ஆமா. அதே நேரத்துல இந்த புதிய வெளிப்பாட்டை சொல்றப்போ அப்போ இருந்த மத்த சமய மத வழிகளையும் அவர் கொஞ்சம் கடுமையா விமர்சிக்கிறார். அந்த வழிகளெல்லாம் கடவுளோட உண்மைய நேரடியா சொல்லல, மறைமுகமா புரியாத பாஷையில குழுவுக்குறியால சொன்னாங்கன்னு சொல்றார்.
குழுவுக்குரியா அப்படின்னா?
அது ஒரு மாதிரி சங்கேத மொழி மாதிரி, சிவாயனமா மாதிரி மந்திரங்களை உருவாக்கிட்டு அதோட உண்மையான அர்த்தத்தையும் மறைச்சிட்டாங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. இந்த மாதிரி மந்திரங்களுக்கு பல அர்த்தம் இருக்கிறதால கடைசியில குழப்பம்தான் மிஞ்சுன்னு சொல்றாரு.
அப்போ அவர் பார்வையில அந்த பழைய வழிகள் உண்மைய மறைச்சது மட்டும் இல்ல, மக்களை திசை திருப்பிடுச்சுன்னு சொல்றாரா? இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இருக்கே.
ஆமா, அவர் அப்படிதான் பாக்குறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட ஒரே லட்சியம் அந்த முடிவான ஆன்ம லாபம், அதாவது சிவானுபவம் மட்டும்தான். ஸ்வர்க்கம் நரகம் இதையெல்லாம் பத்தின விசாரணையெல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்ல. மத்த வழிகள்ல போனா சின்ன சின்ன பயன்கள் வேணா கிடைக்கலாம், ஆனா கடைசியில தடைபட்டு நின்னுடுவாங்கன்னு சொல்றாரு.
தடைப்பட்டு நின்னுடுவாங்களா?
ஆமாம். அதுக்கப்புறம் கடவுளோட கருணை கிடைச்சு முயற்சி செஞ்சு அந்த சிவானுபவத்தை அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அருமைன்னு சொல்றார். அதனாலதான் ஒரு நேரடியான தெளிவான பாதை தேவைன்னு அவர் உணர்ந்திருக்கார்.
சரி, அப்போ அந்த சிவானுபவம், அந்த நேரடி இறை அனுபவத்தை அடையிறதுக்கு அவர் காட்டுன அந்த புதிய நேரடி வழி அது என்ன?
அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு தனக்கு ஒரு மகா மந்திரத்தை வெளிப்படுத்தியதா வள்ளலார் சொல்றார். அந்த மந்திரம்தான் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த மந்திரத்தை எல்லாரும் வெளிப்படையா சொல்லணும், கடைப்பிடிக்கணும்னு அறிவுறுத்துறார்.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, இந்த வார்த்தைகள் கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றார்?
வள்ளலாரே அதுக்கு விளக்கம் கொடுக்கறாரு. தயவு, கருணை, அருள் இது எல்லாமே ஒண்ணுதான்னு சொல்றாரு. அதனால தனிப்பெரும் கருணைனா அதுக்கு ஈடு இணையே இல்லாத ஒரு பெரிய தயவு, இரக்கம், அந்த எல்லையற்ற கருணை. அந்த கருணையோட சேர்ந்திருக்கிற அறிவு தான் முழுமையான பேரானந்தம். அதுதான் அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த மந்திரத்தோட நேரடி பொருள்னு அவரே விளக்குறாரு.
இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு அனுபவ நிலைக்கான ஒரு திறவுகோல் மாதிரி.
அப்போ இந்த மந்திரத்தை சொல்றதுனால என்ன ஆகும்? எப்படி இது உதவும்? சும்மா சொன்னா போதுமா?
இது நம்ம ஆன்மீக பயிற்சி முதிர்ச்சி அடையறதுக்கு, அதாவது நம்ம சாதனம் பக்குவப்படுறதுக்கு உதவும்னு சொல்றாரு. இதுக்கு ஆதாரமா சந்ததமும் வேதமொழி யாதொன்று பற்றின் அதுதான் முற்றும்னு ஒரு பழைய வாக்கியத்தையும் சொல்றாரு. அதாவது நம்ம விடாம எதை நினைச்சுக்கிட்டே இருக்கோமோ, எதை சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அதுவாகவே நாம ஆகிடுவோம். இல்லனா அந்த நிலை நமக்கு வந்து சேருங்கிறது அதோட அர்த்தம்.
ஓ, அப்ப கருணைங்கிறது இங்க ரொம்ப முக்கியம்.
மிக மிக முக்கியம். கருணைங்கிறது வெறும் ஒரு நல்ல குணமா மட்டும் இல்லாம அதுதான் கடவுளை அடையிறதுக்கான முதல் படி, முக்கியமான சாதனம்ங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. பழைய வழிகள்ல மறைக்கப்பட்டதா அவர் சொன்ன உண்மைகளுக்கு பதிலா இது எல்லோருக்கும் எளிமையா வெளிப்படையா கொடுக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வழின்னு சொல்லலாம்.
சரி, இந்த புதிய மந்திரம், இந்த புதிய பாதை, இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கா? இல்ல எப்ப வேணாலும் இதை பின்பற்றலாமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. வள்ளலார் இத ரொம்ப உறுதியா சொல்றாரு. இதுவரைக்கும் கடவுளோட உண்மைய சித்தர்கள் மாதிரி ஆட்கள் மறைச்சு வச்சுட்டாங்க. உண்மையான சன்மார்க்கம்ங்கிற பாதை நடைமுறையிலே இல்லைன்னு அவர் சொல்றாரு. ஒருவேளை உண்மையான சன்மார்க்கம் இருந்திருந்தா இறந்தவங்க திரும்ப எழுந்திருப்பாங்க, நாம இதுவரைக்கும் கேட்காத கேள்விகளையெல்லாம் கேட்டிருப்போமேன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அதனால அவர் அறிவிக்கிறாரு, ஆதலால் இத்தருணம் இக்காலமே சன்மார்க்க காலம். இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரகடனம்.
இந்த சன்மார்க்க காலம் வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு ஏதாவது அடையாளம் காட்டினாரா?
ஆமா, காட்டினாரு. அதுக்கு சாட்சியா சன்மார்க்க கொடிய ஏத்தி இருக்கிறதா சொல்றார். இதற்கு சாட்சியாக இப்போதுதான் சன்மார்க்க கொடி கட்டிக்கொண்டது அப்படின்னு குறிப்பிடுறார். இது ஏதோ சும்மா கொடி ஏத்துற மாதிரி இல்ல.
சன்மார்க்க கொடி, அது வெறும் கொடியா இல்ல அதுக்குள்ள வேற ஏதும் அர்த்தம் இருக்கா? நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு அடையாளமா?
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. அந்த கொடி வெறும் மஞ்சள் வெள்ளை துணி இல்லைன்னு வள்ளலார் சொல்றார். அது நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு ரொம்ப சூக்ஷ்மமான அனுபவத்தோட அடையாளம்.
உடம்புக்குள்ளையா? எப்படி?
ஒரு மெல்லிய திரை மாதிரி ஒரு சவ்வு தொங்குதான். அதோட அடிப்பகுதி வெள்ளையாகவும் மேல் பகுதி மஞ்சளாகவும் இருக்குன்னு சொல்றாரு. அந்த திரைக்கு கீழே ஒரு நரம்பு மேலும் கீழும் இயங்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்போ அந்த கொடியில இருக்கிற மஞ்சள் வெள்ளை நிறம் கூட நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எதையோ குறிக்குதா?
அதேதான். அந்த உள்ளுக்கும நடக்கிற அனுபவத்தோட அடையாளமா அதோட குறியீடாதான் வெளியில அந்த மஞ்சள் வெள்ளை நிற கொடியை ஏத்துனதா சொல்றார். இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும், இவ அடையாள குறிப்பாகவே இன்றைய தினம் வெளுமுகத்தில் அடையாள வர்ணமான கொடி கட்டியது அப்படின்னு அவரே சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இனிமே எல்லோருக்கும் அந்த உண்மையான நல்ல அனுபவம் அவங்கவங்க அறிவிலேயே தோன்றும், அதை உணர முடியும். மறைபொருளா இருந்த உண்மை இப்போ வெளிப்படையா எல்லாரும் அறியக்கூடியதா மாறிடுச்சுங்கிறதுக்கான அறிவிப்பு தான் அது.
அப்போ இந்த கொடிய பார்த்த உடனேயே மக்களுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சிடும்னு அவர் நம்பினாரா?
அவர் அப்படிதான் நம்பினார். உண்மை சொல்ல வந்தேன், ஆனா யாரும் தெரிஞ்சுக்கிறதா இல்லைன்னு முன்னாடி இருந்த நிலைமையை சொல்லிட்டு, கொடி கட்டி கொண்டபடியால் இனி எல்லோரும் உண்மையை அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க உண்மையை மூடி மறைச்சிருக்கலாம், ஆனா இந்த காலத்துல கடவுளே அந்த உண்மையை வெளிப்படுத்துவார்னு அவர் உறுதியா சொல்றாரு. அதனால நீங்க எல்லோரும் உண்மைய தெரிஞ்சுக்கங்க, நான் சொன்னபடி ஜாக்கிரதையா உண்மைய அறியிற நோக்கத்தோட விசாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க. இதுதான் அவரோட முக்கிய வேண்டுகோள்.
சரி, இந்த விசாரணை, இந்த முயற்சி, இதுக்கெல்லாம் அடிப்படை தேவையா அவர் எதை சொல்றார்? எது முக்கியமா இருக்கணும்?
இதுக்கான உரிமையும் நமக்கு இருக்கணும்னு சொல்றார். அப்படி தயவோடையும் விடா விசாரத்தோட இருந்தா கடவுள் வெளிப்படும் போது எல்லா நன்மைகளையும் நிச்சயம் அடையலாம்னு சொல்றார். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு மும்முறை சொல்லி உறுதி கொடுக்கிறார். இது ஏதோ அவரோட விருப்பம் இல்ல, இது ஆண்டவரோட கட்டளைன்னு முடிக்கிறார்.
அதோட அவர் இருக்கிற இடம், அதாவது அவர் ஏற்படுத்தின சபை, அதோட முக்கியத்துவத்தையும் ரொம்ப வலியுறுத்துறார் இல்லையா?
ஆமா, ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்றார். நம்ம தாய், தந்தை, அண்ணன், தம்பி மாதிரி ரத்த சம்பந்தப்பட்ட உறவுக்காரங்க செய்யற உதவியை விட பல கோடி மடங்கு அதிகமான உதவியை இந்த இடம் செய்யும்னு சொல்றார்.
எந்த இடம்?
அவர் போதனைகள் கிடைக்கிற இடம் அந்த சபை, அது செய்யும்னு சொல்றார். இதுவும் ஆண்டவர் கட்டளைதான்னு சொல்றாரு. இது அவர் காட்டின பாதம் மேலையும் அந்த இடத்தோட சக்தி மேலையும் அவருக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது.
இந்த மொத்த அலசல்ல இருந்து நாம வள்ளலாரை பத்தி என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, உண்மையான ஆன்மீக தேடல்ங்கிறது மத்தவங்கள அப்படியே பின்பற்றுறதோ இல்ல புரியாத சடங்குகள்ல மூழ்கிறதோ இல்ல. அது நாமளே நம்மள கேள்வி கேட்டுக்கிறது, விசாரம் பண்றது, ஆழமா சிந்திக்கிறது, அப்புறம் ரொம்ப முக்கியமா எல்லையற்ற கருணையோட, அந்த தனிப்பெரும் கருணையோட இருக்கிறது. இதுதான் அடிப்படைன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமா, சரியா சொன்னீங்க.
அவர் பழைய வழிகள்ல இருந்த குறைகளை சுட்டிக்காட்டி நேரடி அனுபவத்துக்கும் கடவுளோட கருணைக்கும் அப்புறம் அவர் சொல்ல அந்த சன்மார்க்க காலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாரு. அந்த அருட்பெருஞ்சோதி மந்திரமும் அந்த சன்மார்க்க கொடியும் இந்த புதிய பாதையோட முக்கியமான கருவிகளா இருக்கு, அப்படிதானே?
சூழல் யோசிச்சு பாருங்க, அதுக்கு நேர் எதிர் தகவல்கள் வந்து ஒரு பெரு வெள்ளம் மாதிரி நம்ம சூழ்ந்திருக்கு. ஆயிரக்கணக்கான வழிகாட்டல்கள், போதனைகள், குருமார்கள் இப்படி இணையத்திலையும் வெளியிலையும் கொட்டி கிடக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வள்ளலார் சொன்ன மாதிரி எது உண்மையான வழிகாட்டுதல், எது வெறும் சத்தம் இல்லைன்னா திசை திருப்பல்ங்கிறத நீங்க எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்? உங்களுடைய சொந்த விசாரம், உங்க பகுத்தறிவு, உங்க உள்நோக்கிய பார்வை, அப்புறம் உங்க தயவு, உங்க கருணை, உங்க நல்ல எண்ணம், இது இந்த வேறுபடுத்தி பார்க்கிற திறனுக்கு எப்படி உதவக்கூடும்? இது நீங்க ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.